போராடுவதற்கு தேவையான குறிப்பிட்ட மரபணு குறியீட்டை வெற்றிகரமாக அடையாளம் கண்டுள்ளதால் அவர் தீர்வை செயல்படுத்த வேண்டியிருந்தது. அவர் ஒரு முன்னணி மேம்பட்ட ஒளிச்சேர்க்கைக்கான ஒரு தெய்வீக வரைபடத்தை வைத்திருந்தார். இப்போது அவர் அதை நிஜமாக்க வேண்டும். தனது எஞ்சியிருக்கும் தெய்வீக ஆற்றலை செலுத்தி சன்னி தனது விருப்பத்தை வெரிடியா சுற்றுச்சூழல் அமைப்பில் செலுத்தினார். அவர் வெறுமனே ஆக்சிஜனை செலுத்தவில்லை, அது ஒரு தற்காலிக தீர்வாக இருக்கும். அதற்கு பதிலாக அவர் 6 நம்பிக்கை புள்ளிகளை ஆல்கா மக்கள் தொகைக்குள் அடையாளம் காணப்பட்ட மரபணு குறியீட்டை தீவிரமாக பரப்பி வலுப்படுத்தினார். இது ஒரு பரிணாம வளர்ச்சி, அவரது நீர்வாழ் உயிரினங்களின் மரபணு விதியின் நுட்பமான ஆனால் ஆழமான கையாளுதல். சன்னியின் தெய்வீக சக்தி ஒரு வினையூக்கியாகச் செயல்பட்டது. இந்த குறிப்பிட்ட அதி திறன்மிக்க பாசிகள் இனப்பெருக்கம் செய்யும் விகிதத்தை விரைவுபடுத்தியது மற்றும் அவர்களின் பலவீனமான உறவினர்களை விஞ்சியது. அவர் தகுதியான உயிரினங்களுக்கு முன்னுரிமை அளித்து அவற்றின் உயிர்வாழ்வை உறுதி செய்தார். இது துரதிர்ஷ்டத்தை உடனடியாக தீர்க்காது. மேம்படுத்தப்பட்ட பாசிகள் தங்கள் மக்கள் தொகையை திறம்பட பரப்பவும் அதிகரிக்கவும் நேரம் தேவைப்பட்டது. ஆனால் ஆக்சிஜன் உற்பத்தி இறுதியில் அதிகரித்து வெரிடியாவின் வளிமண்டலத்தில் சமநிலையை மீட்டெடுக்கும் என்று உத்தரவாதம் அளித்தது. இயக்கம் அமைக்கப்பட்ட நிலையில் சன்னி நேரடி கண்காணிப்பில் இருந்து பின்வாங்கினார். விரைவான பரிணாம வளர்ச்சியுடன் கூட உயிரியல் மீட்பு நேரம் எடுக்கும். அவர் ஏறக்குறைய 5 தெய்வீக நிமிடங்கள் காத்திருக்க வேண்டியிருந்தது. இது கிரக நேரத்தில் தோராயமாக ஒரு மாதமாக மொழிபெயர்க்கப்பட்டது. அவர் கடவுள் அரட்டையை திறந்தார். கவனச்சிதறல் மற்றும் பரந்த மல்டிவர்ஸ் பற்றிய நுண்ணறிவுகளை தேடினார். அரட்டையானது பயம் மற்றும் பெருமைகளின் குழப்பமான கலவையாக இருந்தது. இது முதன்மையாக புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்ட துரதிர்ஷ்டங்களை மையமாக கொண்டது. இவ்வளவு சீக்கிரம் துரதிர்ஷ்டத்தை எதிர்கொள்ள நான் அதிர்ஷ்டசாலியா? ஒரு கடவுள் என்று தட்டச்சு செய்தார். கவலையின் பகிரப்பட்ட உணர்வை எதிரொலித்தார். நான் இன்னும் எந்த துரதிர்ஷ்டத்தையும் அனுபவிக்கவில்லை. என் நம்பிக்கை புள்ளிகள் வேகமாக அதிகரித்து வருகின்றன. ஏற்கனவே 12 நம்பிக்கை புள்ளிகள் உள்ளன என்று மற்றொரு கடவுள் பெருமையாக கூறினார். தனது அதிர்ஷ்டம் தீர்ந்துவிடும் என்ற உண்மையை மறந்துவிட்டார். எனக்கு பயமாக இருக்கிறது. எனக்கு 6 நம்பிக்கை புள்ளிகள் மட்டுமே உள்ளன. என் துரதிர்ஷ்டம் என்னவென்று எனக்கு தெரியவில்லை என்று மூன்றாவதாக தட்டச்சு செய்தார். அவரது வார்த்தைகளில் உள்ளுறுப்பு பயம். தங்கள் துரதிர்ஷ்டத்தை எதிர்கொள்பவர்கள் நீங்கள் எந்த வகையான துரதிர்ஷ்டத்தை எதிர்கொண்டீர்கள் என்பதை விளக்க முடியுமா? சில தகவல்களை பெற முயன்ற கடவுள் என்று தட்டச்சு செய்தார். இந்த தகவலை பகிரும் அளவுக்கு முட்டாள் யார்? பதிலை கவனித்த சன்னி பெருமூச்சு விட்டாள். நீண்ட காலத்திற்கு மோதல்கள் தவிர்க்க முடியாதவை என்பதை அவர் அறிந்திருந்தார். ஆயினும் கூட அடிப்படை தகவல்களை பகிர்வது தேவையற்ற துன்பங்களை தடுக்கும் மற்றும் வலுவான கூட்டணிகளுக்கு வழிவகுக்கும் என்றும் அவர் நம்பினார்.
அமைதி ஒரு விருப்பமாக இருக்கலாம், ஆனால் பல கடவுள்களுக்கு இன்னும் மோதல்கள் இருக்கும் என்று சன்னி கூறினார். கடவுள்கள் சண்டையிடாவிட்டாலும் புத்திசாலித்தனமான வாழ்க்கை வடிவங்கள் நிச்சயமாக சில மோதல்களை உருவாக்கும். இதை அவர் யோசித்தபோது அரட்டையில் ஒரு ஆச்சரியமான மாற்றம் ஏற்பட்டது. ஏறக்குறைய ஒரு டஜன் கடவுள்கள் தங்கள் துரதிர்ஷ்டங்களை வெளிப்படையாக விளக்கத் தொடங்கினர். சிலர் தங்கள் இக்கட்டான சூழ்நிலைகளை எவ்வாறு தீர்ப்பது என்று ஆலோசனை கேட்கிறார்கள். சன்னி விளக்கங்களை பார்த்தார். பெரும்பாலான துரதிர்ஷ்டங்கள் வழக்கமான பேரழிவுகள், சூறாவளி, பூகம்பங்கள், எரிமலை வெடிப்புகள் அல்லது திடீர் வறட்சி. சன்னியின் நுட்பமான சுற்றுச்சூழல் நெருக்கடி போன்ற ஒரு துரதிர்ஷ்டத்தை யாரும் வெளிப்படுத்தவில்லை. வெளிப்படையான இயற்கை பேரழிவுகளுக்கு அப்பால் பலவீனங்களை வெளிப்படுத்த விரும்பாமல் தகவலை மறைப்பது போல் இருந்தது. சன்னி அரட்டை பேனலை மூடிவிட்டு வெரிடியாவை பார்த்தாள். அவரது நம்பிக்கை புள்ளிகள் அதிகரித்து ஒரு நல்ல அறிகுறி, ஆனால் முன்பு போல் வேகமாக இல்லை. உயிர்கள் இன்னும் மிக விரைவாக இறந்து கொண்டிருப்பதை அவரால் பார்க்க முடிந்தது. பிரச்சினை இன்னும் தீர்க்கப்படவில்லை என்று சன்னி யூகித்தார். வெரிடியாவின் நிலைமையை பற்றிய அவரது புரிதல் கூர்மையாகிறது. நம்பிக்கை புள்ளிகள் இயற்கையான மரணத்தில் இறக்கும் ஆல்காவிலிருந்து வந்தன, துரதிர்ஷ்டம் அழிக்கப்பட்டதிலிருந்து அல்ல. அவர் தொடங்கிய பரிணாம செயல்முறையை நம்பி காத்திருந்தார். இந்த கவலையான கவனிப்பின் 5 நிமிடங்களுக்குப் பிறகு நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்ட அறிவிப்பு சன்னியின் மனதில் ஒலித்தது. உங்கள் முதல் துரதிர்ஷ்டத்தை நீக்கியதற்காக காஸ்மோஸ் கடவுளுக்கு வாழ்த்துக்கள். Only work and no gifts என்று சன்னி நினைத்தார். அவருக்குள் விரக்தியின் ஒரு வேதனை. நூற்றுக்கணக்கான நாவல்களை படிப்பதிலிருந்து இந்த வகையான சவால்களை அவர் நன்கு அறிந்திருந்தார். நீங்கள் கடினமான பணியை முடித்துவிட்டு நிலையான அறிவிப்பை பெறுவதற்கு மட்டுமே உறுதியான வெகுமதியை எதிர்பார்க்கிறீர்கள். அவர் தனது நம்பிக்கையை பணயம் வைத்து மனமுயற்சியில் ஈடுபட்டார். ஒரு எளிய வாழ்த்துக்கள் போதுமானதாக இல்லை. அவரது எண்ணங்களுக்கு பதிலளிப்பது போல் மற்றொரு சிஸ்டம் அறிவிப்பு ஒலித்தது. உடனடியாக அவரது கவனத்தை ஈர்க்கும் இனிமையான மணி. சிஸ்டம் ஷாப்பில் புதிய உருப்படிகள் சேர்க்கப்பட்டுள்ளன. இப்போது அது நல்லது, சன்னி நினைத்தார். அவரது விரக்தி எதிர்பார்ப்பால் மாற்றப்பட்டது. சிஸ்டம் கடையை திற. ஒளி ஊடுருவக்கூடிய குழு அவருக்கு முன் செயல்பட்டது. முன்பு வாழ்க்கையின் அடிப்படை அறிவை மட்டுமே கொண்டிருந்த கடையில் இப்போது 5 புதிய பொருட்கள் இருந்தன. கணினி கடை புதுப்பிப்பு. அட்மாஸ்பியர் கிட் இ கிரேட் எளிய நீர்வாழ் வடிவங்களுக்கு அப்பால் பலதரப்பட்ட வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படை வளிமண்டல கூறுகளை வழங்குகிறது. தரிசு அல்லது மிகவும் சிறப்பு வாய்ந்த கிரகங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். செலவு 5 நம்பிக்கை. கனிம விதை நரம்பு டி கிரேடு தேர்ந்தெடுக்கப்பட்ட நிலப்பரப்பில் பொதுவான கனிமங்களின் செறிவூட்டப்பட்ட வைப்புகளை அறிமுகப்படுத்துகிறது. எதிர்கால புவியியல் செயல்முறைகள், ஆரம்பகால தொழில்நுட்பம் அல்லது குறிப்பிட்ட வாழ்க்கை வடிவங்களுக்கு அவசியம். செலவு 10 நம்பிக்கை. காலநிலை நிலைப்படுத்தி சி கிரேடு தீவிர வானிலை ஏற்ற இறக்கங்களை குறைக்கிறது அல்லது கோள்களின் வெப்பநிலை மாற்றங்களை மிதப்படுத்துகிறது. கடுமையான சூழல்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். செலவு 20 நம்பிக்கை.
அடிப்படை நீரியல் சுழற்சி டி கிரேடு ஒரு கிரகத்தின் நீர் சுழற்சியை நிறுவுகிறது அல்லது மேம்படுத்துகிறது, நிலத்தில் மழை, ஆறுகள் மற்றும் பல்வேறு நீர்நிலைகளை மேம்படுத்துகிறது. செலவு 20 நம்பிக்கை. Microbial diversity back C grade ஆரம்பகால சுற்றுச்சூழல் மேம்பாடு மற்றும் ஊட்டச்சத்து சுழற்சியை விரைவுபடுத்த நன்மை பயக்கும் நுண்ணுயிர் வாழ்வை நைட்ரஜனை நிலைப்படுத்தும் பாக்டீரியா டிகம்போசர்கள் அறிமுகப்படுத்துகிறது. செலவு 20 நம்பிக்கை. சன்னி புதிய சலுகைகளை படித்தார். வளிமண்டல கிட் மற்றும் கனிம விதை நரம்பு ஆகியவை தரிச்சு, செவ்வாய் போன்ற கிரகங்கள் அல்லது தொழில்நுட்ப வளர்ச்சியை விரைவுபடுத்த விரும்பும் கடவுள்களை தெளிவாக நோக்கமாக கொண்டிருந்தன. ஏற்கனவே ஒப்பீட்டளவில் மிதமான சூழலை கொண்டிருந்த வெரிடியாவிற்கு காலநிலை நிலைப்படுத்தி பயனுள்ளதாக இருந்தது, ஆனால் குறைவான முக்கியமானதாக இருந்தது. இருப்பினும் அடிப்படை நீரியல் சுழற்சி மற்றும் நுண்ணுயிர் பன்முகத்தன்மை தொகுப்பு அவரது கவனத்தை ஈர்த்தது. வெரிடியா ஒரு நீர் உலகமாக இருந்தபோது நீரியல் சுழற்சி வளர்ந்து வரும் நிலப்பரப்புகளில் நன்னீர் ஆறுகள் மற்றும் ஏரிகளை உருவாக்குவதை துரிதப்படுத்துகிறது. இது பரிணாம வளர்ச்சிக்கான புதிய உயிரியங்களை வழங்கும். நுண்ணுயிர் பன்முகத்தன்மை பேக் விலைமதிப்பற்றது. நிலத்தில் ஆரோக்கியமான மண்ணை உருவாக்குவதற்கு சிதைப்பான்கள் மற்றும் ஊட்டச்சத்து சுழற்சிகள் அவசியம். இது வளரும் தாவரங்கள் மற்றும் புதர்களுக்கு தேவையான படியாகும். இவை மதிப்புமிக்க சேர்த்தல்கள், சன்னி நினைத்தார். அவரது சமீபத்திய செலவுகளுக்குப் பிறகும் அவர் விசுவாசத்தில் குறைவாகவே இருந்தார். ஆனால் ஆக்சிஜன் குறைபாட்டை நிவர்த்தி செய்வதற்கான அவரது முயற்சிகள் இப்போது பலனளிக்கின்றன. அவரது மேம்படுத்தப்பட்ட பாசிகள் செழிக்கத் தொடங்கின, மேலும் அவரது நம்பிக்கை புள்ளிகள் மெதுவாக மீண்டும் உயரத் தொடங்கின. சிஸ்டம் ஷாப் பேனலை மூடினார். நெருக்கடி தவிர்க்கப்பட்டது, புதிய கருவிகள் கிடைத்தன. அடுத்த துரதிர்ஷ்டம் இன்னும் ஒரு நாள் மட்டுமே என்று சன்னிக்கு தெரியும். ஆனால் இப்போதைக்கு வெரிடியா மீண்டும் சுவாசித்தாள். வெரிடியா முதலில் தோன்றி 2.5 மணி நேரம் ஆகியிருந்தது. காலப்போக்கில் இன்னும் திசை திருப்பவில்லை என்றாலும் சன்னிக்கு ஒரு வசதியான தாளமாக மாறியது. ஒரு காலத்தில் எளிமையான நீர் உலகமாக இருந்த இந்த கிரகம் இப்போது ஒரு மாறும் செழிப்பான சுற்றுச்சூழல் அமைப்பாக இருந்தது. ஆரம்ப ஆக்சிஜன் நெருக்கடி ஒரு கூர்மையான, வலிமிகுந்த பாடமாக இருந்தது. ஆனால் அதன் தீர்மானம் நீர்வாழ் உயிரினங்களை வலுவாகவும் மீள்தன்மையுடனும் மாற்றியது. சன்னியின் தெய்வீக தூண்டுதலின் விளைபொருளான மேம்படுத்தப்பட்ட பாசிகள் வளிமண்டலத்தை நிரப்பியது மட்டுமல்லாமல் மிகவும் வலுவான உணவு வலையின் அடிப்படை பகுதியாகவும் மாறியது. இது அவரது நம்பிக்கை புள்ளிகளில் விரைவான, நிலையான அதிகரிப்புக்கு பங்களித்தது. உடனடி நெருக்கடி தவிர்க்கப்பட்டது மற்றும் அடுத்த துரதிர்ஷ்டம் இன்னும் தொலைதூர அச்சுறுத்தலாக இருப்பதால் நீண்ட கால வளர்ச்சியில் கவனம் செலுத்த சன்னிக்கு நேரம் கிடைத்தது. அவரது தற்போதைய நம்பிக்கை புள்ளிகள் சீராக ஏறிக் கொண்டிருந்தன. இது வெரிடியாவில் ஆரோக்கியமான மற்றும் வளர்ந்து வரும் உயிர் சக்தியை குறிக்கிறது.
வெரிடியாவின் பரிணாம வளர்ச்சியை அடுத்த கட்டத்திற்கு தள்ள அவருக்கு குறிப்பிடத்தக்க முதலீடு தேவை என்பதை அவர் அறிந்திருந்தார். சிஸ்டம் ஷாப்பை திறந்தான். அவனது பார்வை புதிய பொருட்களின் மீது நீடித்தது. நுண்ணுயிர் பன்முகத்தன்மை பேக் கவர்ச்சிகரமானதாக இருந்தது, எதிர்பாராத உயிரியல் அச்சுறுத்தல்களுக்கு எதிரான ஒரு செயலூக்கமான கவசமாகும். ஆனால் அவரது கண்கள் வேறு ஒரு பொருளின் மீது ஈர்க்கப்பட்டன, இது அவரது நிலப்பரப்பு சுற்றுச்சூழல் அமைப்புகளின் விரிவாக்கத்தை துரிதப்படுத்துவதாக உறுதியளித்தது. அடிப்படை நீரியல் சுழற்சி டி கிரேடு ஒரு கிரகத்தின் நீர் சுழற்சியை நிறுவுகிறது அல்லது மேம்படுத்துகிறது, நிலத்தில் மழை, ஆறுகள் மற்றும் பல்வேறு நீர்நிலைகளை மேம்படுத்துகிறது. செலவு 20 நம்பிக்கை. நிலப்பரப்புகள் பரந்த, பயன்படுத்தப்படாத ஆற்றலாக இருந்தன. சில தாவரங்கள் அவற்றை ஏற்கனவே காலனித்துவப்படுத்தியிருந்தாலும் பெருங்கடல்களுடன் ஒப்பிடும்போது அவை இன்னும் வெறிச்சோடின. ஒரு முறையான நீரியல் சுழற்சியானது ஆறுகள் மற்றும் நன்னீர் ஏரிகளின் வலையமைப்பை உருவாக்கி, பல்வேறு உயிரிகளை செதுக்கி, வாழ்க்கையை ஆராய்வதற்கான புதிய பரிணாம பாதைகளை வழங்கும். நிலத்தில் முதலீடு செய்வது ஒரு மூலோபாய தேர்வாகும், இது மிகவும் சிக்கலான வாழ்க்கை வடிவங்களுக்கு களம் அமைக்கும். சன்னி ஒரு அமைதியான விழிப்புணர்வில் குடியேறினார், அவரது உலகத்தையும் அவரது நம்பிக்கை கவுண்டரையும் பார்த்துக் கொண்டிருந்தார். அவர் உணரப்பட்ட நேரத்தின் நிமிடங்கள் கடந்து செல்ல, அவரது நம்பிக்கை புள்ளிகள் மேல்நோக்கிச் சென்றன, ஒவ்வொன்றும் அவரது செழிப்பான உலகில் வாழ்ந்த மற்றும் இறந்த ஒரு வாழ்க்கையின் சான்றாகும். அவர் 20 இஷ் நம்பிக்கையுடன் மணிநேரத்தை தொடங்கினார், இப்போது அது சீராக மீண்டும் 20 மதிப்பெண்ணை நெருங்குகிறது. அவர் விரும்பிய கொள்முதல் செய்ய அந்த வரம்பை அடைய வேண்டும். காத்திருக்கும் போது அவர் கடவுள் அரட்டை படிப்பதில் நேரத்தை செலவிட்டார், தன்னால் முடிந்த ஒவ்வொரு தகவலையும் உள்வாங்கினார். யாருக்காவது பல்லிகள் வேண்டுமா? ஒரு நேர்த்தியான, சுறுசுறுப்பான உயிரினம், சந்தேகத்திற்கு இடமின்றி ஒரு பல்லியின் இணைக்கப்பட்ட படத்துடன் கைரோஸ் என தட்டச்சு செய்துள்ளார். சன்னிக்கு நிலத்தில் இருந்த எந்த வாழ்க்கை வடிவத்தையும் விட இது மிகவும் சிக்கலானதாக இருந்தது. பிக்ஷாட் மீண்டும் பெருமைப்படுகிறார் என்று மற்றொரு கடவுள் டைப் செய்து கைரோஸை புகழ்ந்தார். கைரோஸின் ஒவ்வொரு பெருமையையும் பின்பற்றிய பழக்கமான சிக்கஃபான்சி அரட்டையை நிரப்பியது. பிக்ஷாட், வர்த்தக தளத்தில் ஒரு ஜோடி பல்லிகளை வியாபாரம் செய்ய முடியுமா? மற்றொரு கடவுளை தட்டச்சு செய்து தனது அதிர்ஷ்டத்தை முயற்சித்தார். சில கடவுள்கள் ஒன்று நம்பிக்கை புள்ளிக்கு வர்த்தக இடத்தில் பழங்களை வர்த்தகம் செய்கிறார்கள் என்று மிகவும் நடைமுறை கடவுள் தட்டச்சு செய்து உடனடியாக சன்னியின் ஆர்வத்தை தூண்டும் தகவலை வெளியிட்டார். கடவுளாக நாம் இயற்கையாகவே எதையும் சாப்பிட வேண்டியதில்லை. ஒன்று நம்பிக்கை புள்ளியை ஏன் வீணாக்க வேண்டும்? மற்றொரு கடவுளை சிணுங்கினார், அத்தகைய பொருட்களின் முக்கியத்துவத்தை அவற்றின் தெய்வீக வடிவங்களுக்கு குறைத்து காட்டினார். சன்னி அமைதியாக அரட்டை பேனலை மூடிவிட்டு வர்த்தக தளத்தை திறந்தார். பெயர் பரிந்துரைத்தபடியே இது இருந்தது. கடவுள்கள் பண்டமாற்று அல்லது ஃபெய்த் பாயிண்ட்களை பயன்படுத்தி நேரடியாக வாங்கக்கூடிய ஒரு பரந்த ஈதர் சந்தை.
சன்னி பட்டியல்களை ஸ்கேன் செய்தார். அவற்றில் பெரும்பாலானவை வெவ்வேறு அளவுகளில் வெவ்வேறு வகையான பாசிகளாக இருந்தன. அவருக்கு பாசி தேவையில்லை, அவனது உலகம் அவர்களால் நிரம்பி வழிந்தது. அவர் சுருக்கமாக சிலவற்றை விற்க நினைத்தார், ஆனால் அதற்கு எதிராக முடிவு செய்தார். அவரது குறிப்பிட்ட சுற்றுச்சூழல் அமைப்பின் பலம் அல்லது தேவைகளை வெளிப்படுத்த விரும்பவில்லை. அவரது பார்வை இறுதியாக புதிரான ஏதோ ஒன்றில் குடியேறியது, ஒரு ஆப்பிள் போன்ற வடிவம், ஆனால் துடிப்பான மஞ்சள் நிறம் கொண்ட ஒரு பழம். அவற்றில் 100 பட்டியலிடப்பட்டுள்ளன, ஒவ்வொன்றும் ஒன்று நம்பிக்கை புள்ளி. நம்பிக்கை புள்ளிகளை பெறுவதற்கு என்ன ஒரு எளிய வழி, சன்னி சிரித்தார். உடனே சந்தையை புரிந்து கொண்டார். இந்த அடிப்படை உணவு பொருட்களை வளர்ப்பதன் மூலம் சில கடவுள்கள் நம்பிக்கையை உருவாக்க இது ஒரு புத்திசாலித்தனமான வழியாகும். அதிலிருந்து ஏதாவது விதை கிடைக்குமா என்று பழத்தை வாங்கினான். அவர் சிறிது நேரம் ஸ்க்ரோல் செய்தார், ஆனால் அவரது தற்போதைய நம்பிக்கை மட்டத்தில் அவருக்கு ஆர்வமுள்ள வேறு எதுவும் கிடைக்கவில்லை. அவர் வர்த்தக தளத்தை மூடிவிட்டு தனது நம்பிக்கை புள்ளிகளை பார்த்தார். நம்பிக்கை புள்ளிகள் 24. இறுதியாக சன்னி கூச்சலிட்டு அடிப்படை நீரியல் சுழற்சியை டி கிரேடு வாங்குவதற்காக சிஸ்டம் கடையை திறந்தார். அடிப்படை நீரியல் சுழற்சியை வாங்கு என்று கட்டளையிட்டார். வாங்குதலை உறுதிப்படுத்தவும் 20 நம்பிக்கை புள்ளிகளுக்கான அடிப்படை நீரியல் சுழற்சி. உறுதிப்படுத்து. தற்போதைய நம்பிக்கை 24, விடப்பெரிது மீதமுள்ள நம்பிக்கை 4. தெய்வீக அறிவின் எழுச்சி சன்னியில் பாய்ந்தது, தண்ணீரை பற்றி மட்டுமல்ல, அதை ஆளும் அடிப்படை சக்திகளை பற்றியும். அவர் தனது விருப்பத்தை வெரிடியா மீது செலுத்தினார். மேற்பரப்பிற்கு கீழே கிரகத்தின் மையப்பகுதி அசையத் தொடங்கியது, ஒரு மெதுவான, மென்மையான ஓசை பேரழிவின் முன்னோடி அல்ல, ஆனால் உருவாக்கம். வெரிடியாவின் கடல் நீரின் ஒரு சிறிய பகுதி வளிமண்டலத்தில் இழுக்கப்பட்டு முதல் உண்மையான மேகங்களை உருவாக்கியது. வெளிப்பட்ட நிலத்தின் மீது இந்த மேகங்கள் ஒடுங்கி அவற்றின் விலைமதிப்பற்ற சரக்குகளை மழையாக வெளியிட்டன. மழை முதலில் லேசாக இருந்தது, பின்னர் சீராக மண்ணில் சிறிய கால்வாய்களை செதுக்கியது. காலப்போக்கில் இந்த கால்வாய்கள் ஆழமடைந்து புதிய நீரோடைகளாக மாறி இறுதியில் முறுக்கு ஆறுகளாக மாறியது. தாழ்வான பள்ளத்தாக்குகளில் நன்னீர் ஏரிகள் உருவாகத் தொடங்கின. முன்பு சீரான நிலம் இப்போது பயோம்களின் மொசைக் ஆகும். ஈரமான ஆற்றங்கரைகள், அமைதியான ஏரி கரைகள் மற்றும் பசுமையான பள்ளத்தாக்குகள் புதிய வாழ்க்கைக்கு வளமான நிலத்தை வழங்குகிறது. நிலப்பரப்பு பரிணாமம் ஏற்கனவே துரிதப்படுத்தப்பட்டது, இப்போது சூப்பர்சார்ஜ் செய்யப்பட்டது. சன்னி பின்னால் சாய்ந்தார். எஞ்சியிருந்த நம்பிக்கை வெறும் துளி, ஆனால் அவரது திருப்தி அளவிட முடியாதது. அவர் ஒரு துரதிர்ஷ்டத்தை வெற்றிகரமாக வழிநடத்தினார் மற்றும் அவரது உலகின் எதிர்காலத்தில் ஒரு பெரிய முதலீடு செய்தார். 2.5 மணி நேரத்தில் வெகு தூரம் வந்துவிட்டான்.